இப்படி நாங்கள் சீரியஸாக கேட்க கேட்க இப்படி இப்படி செய்வாங்க.
என்ன கேட்கல அவங்கள கட்டி இஞ்சால கேளுங்க.
உனக்கு தேவையில்லை, ஒரு விருக்கான செயற்பாடுகள் செய்வாங்க.
தனியா போனானப்பா. அப்பே அப்பே அவருக்கு என்ன சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும்
இவருக்கு வேலையில செய்வான்.
ம்
அந்த பிரச்சனைகள்
பஸ் ஸ்டாண்டில் போயிருந்துட்டும்
ம்
பஸ் ஸ்டாண்டில் ஒரு கடை உண்டு.
கால் நோவுதாண்டு.
ம்
இரவு நேரம் நல்ல மூன்று மணி நாலு மணி இருக்கும் கால்.
எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய ஒரு நபர். என்ன
ஓ அதுதான் அதுதான்.
அதுதான்.
உங்களோட நண்பன் ஒருத்தன் இலங்கையை சுத்த போறேன்னு வலிக்கிடுவான். அவனை நம்பரை பிளாக் பண்ணுங்க.
நாங்க இல்லாத யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவா.
உங்களோட பயணத்திலேயே வந்து நீங்கள் அதிகமா கோவப்பட்ட இடம் எது?
எல்லா இடத்தையும்
கோபப்பட்ட இடம்
கசப்பான நிகழ்வுன்னா என்னது சொல்லுவீங்க?
அந்த அவங்க அந்த சண்டைக்கு வந்தது.
சண்டைக்கு வந்தது. சண்டைக்கு வந்த விஷயம் என்னன்னு சொல்லுங்க. வெட்டு வெட்டு தான் பிரச்சனை.
வெட்டு தான் பிரச்சனை.
ஆளுக்கு ஒரு வெட்டு ஒன்று விழுந்து ரெண்டு ரூம் எடுத்துருக்கு, மற்ற சாப்பாடு போவோம். ஒரு நாளைக்கு பதினையாயிரம் செலவாகுதுன்னு வைப்போம். என்னென்னு சமாளிக்கிறீங்க? எங்க இருந்து உங்களுக்கு காசு வருது? வணக்கம் எல்லாருக்கும். இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இங்கால பக்கத்துல இருக்கிற எங்களோட வேந்தர்கள் வேந்தர்களை பார்த்தாலே தெரியும்.
எல்லாம் ஒரு ஒரு கோலம்.
சரி, இவையில பார்த்தீங்கன்னா இவையில் வந்து யாழ்ப்பாணத்திலேருந்து வெளிக்கிட்டு இலங்கை பூராவும் இருக்கிற இருபத்தஞ்சு மாவட்டத்துக்கும் வந்து நடந்து போயினோம். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி யாராவது முயற்சி செய்தினமாண்டு எனக்கு அறிந்த வரைக்கும் இல்லை. இதுவே முதல் தடவை நினைக்கிறோம். என்ன ம் ஏனண்டா வந்து கூடுதலான நாட்கள் வந்து கரையோர பகுதியூடாக நடந்திருக்கணும்.
இருபத்தஞ்சு மாவட்டம் நாங்கள் தான் முதல் தடவை.
ஆனால் இருபத்தஞ்சி மாவட்டம் மண்டேக்க வந்து அங்கே மலை இருக்கும், மேடுகள், பள்ளங்கள், கணக்கு பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி வந்து இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கணும். அந்த இடையில வந்து நாங்கள் இப்போ இருக்கிறோம். இடையில அந்த அனுபவம் என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்குறக்காண்டி நானும் ஒரு கொஞ்ச நாள் வந்து வேலோட பயணிச்சு நான் எனக்கு அனுபவம் சொல்லி வேலை இல்லை. அந்த காணொலியிலெல்லாம் வர்ற வர காணொலியில் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன, ஆனால் இவங்கள் வந்து அசராமல் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாங்க.
ம்
உண்மையிலேயே ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னா வந்து நாங்கள் அந்த ஆட்டோவில் வந்து இருபத்தஞ்சி மாவட்டத்துக்கும் பயணம் மேற்கொண்டாங்க. அதே எங்களுக்கு ஒரு கடினமான பயணமாக இருந்தது. ஆனால் அது ஒரு வாகனத்தில் போயிருக்க ஒரு கொஞ்சம் சொகுசாக இருக்கும். ஆனால் நடைபயணம் பண்ணி வரைக்கும் விடிய கொஞ்சம் இதாக இருக்கும். அதோட வெயில் ஏறேக்க வந்து கூடுதலாக இந்த வெயிலுக்கு வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறார்கள் வந்து வெளியில் போகிறதுக்கே யோசிக்கிற நேரம் வந்து அந்த வெயில் பார்க்காம மழை, அதோட இங்கால பகுதிகள் எல்லாம் சரியான மழை, அந்த மழையிலுக்குள்ளே எல்லாம் நனைஞ்சு வெயிலுக்குள்ளே எல்லாம் வாடி வதங்கித்தான் இந்த பயணத்தை போய்கொண்டிருக்கணும். இன்றைக்கு அவன் இந்த பயணத்தில் வந்து முப்பத்தி மூன்றாவது நாள் பயணம் போய்கொண்டிருக்கு. அந்த பயணத்தின் அவன் அனுபவங்களை வந்து கேட்போம் இன்றைக்கு என்ன மாதிரி இருக்குன்றது. அதோட இந்த பயணம் முழுமையாக வெற்றியாக முடிவடைந்து திருப்பவும் யாழ்ப்பாணத்துக்கு வரணும் என்று என்னுடைய வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்து கொண்டிருக்கிறேன். இப்படி நாங்கள் சீரியஸாக கேட்க கேட்க இப்படி இப்படி செய்வாங்க. அதோட நாங்கள் இங்கே பார்த்தீங்களா சோட்ஸோடு தான் எடுப்போம். கணக்கில் விடு.
ஏன்
சரி, இப்போ வந்து இவன் அறிமுகங்களோட தொடங்குவோம். பவிசனுக்கு அறிமுகம் தேவையில்லை. Tamil bros பவிஸ்டன், நீங்கள் அவருக்கு சொல்லுங்களேன்.
ஓ நான் Tamil bros ஆஃபீஸ் தான்.
பவிஸ்டன், நான் Tamil bros பவிஸ்டன், நீங்கள் Madhusan
நான் Madhu sir,
என்ன Tamil bros மாதிரி
Tamil bros Madhu sir.
Tamil bros Madhusan. இதுல இருக்க எல்லாருமே வந்து Tamil bros தான். சரியா?
என்ன கேட்கல அவங்கள இஞ்சால கேளுங்க.
உனக்கு தேவையில்லை. இவன் வந்து இவன் பேர் வந்து தக்காளி.
Tamil bros தக்காளி.
சரி, உன் ஒரிஜினல் பேரை சொல்லிவிடு.
ஆ, எனது பெயர் Tamil bros தக்ஷாந்த்.
தக்ஷாந்த். அதே உன்னை தக்காளி தக்காளி.
ஓ ஓ நீங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை, அவன் பேர் நான் சொல்கிறேன், அவன் பேரை
எனக்கு எனக்கு இன்றைக்கு தான் அந்த பேர் தெரியும்.
இல்லை, அவன் பேர் வெட்டுக்காயம் கபிலாஸ்.
ஆட்ட என் பேர் Tamil bros Kabilash.
வெட்டுக்காயம், Tamil bros வெட்டுக்காயம்.
Tamil bros ஃபெட்டுக்கார்.
மற்றது வந்து ஒரு தனியாக ஒரு ஆள் பயணிக்கிறன்றைக்கு அது எப்படியோ போகத்தான் வேணும். ஆனால் இப்படி ஒரு குழுவாக போக வந்து எல்லாரையும் எல்லாருமே சமாளித்து அதுக்குள்ள வர்ற பிரச்சனைகள், நகைச்சுவைகள், சண்டைகள் எல்லாத்தையும் சகித்து தான் இந்த பயணம் மேற்கொண்டிருக்கணும். உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய ஒரு கொஞ்ச நாள் நான் பயணிக்கிறாங்க, அப்போ உடனே சண்டை பிடிப்பாங்க, அதுக்கு பிறகு ஒற்றுமையாக இருந்துருவாங்க. அப்படி ஒரு ஒரு பொண்டிங் கொண்டு ஒரு ஒற்றுமை ஒன்று இருந்தால் தான் இந்த பயணம் சாத்தியமாகக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த பயணம் போய்கொண்டிருக்கு. சரி, இன்றைக்கு வந்து எத்தனையாவது நாள் போய்கொண்டிருக்கு?
இன்றைக்கு எங்களோட முப்பத்தி மூன்றாவது நாள்.
சரி, முப்பத்தி மூன்றாவது நாளில் என்ன உணர்றீங்க?
ஆனால் எத்தனை நாள் வீடியோ போடுறோம் நாங்கள்?
ஆ இப்போ வந்து வேறு
ஆனால் நாங்கள் இப்போ ஒரு கொஞ்ச நாளில் டக்கு டக்குன்னு ஒரு ரெண்டு வீடியோ போட்டு இல்லை சமாளித்து போடுவோம் ரெண்டைக்கு.
ம் வேறு என்ன பிரச்சனைனா வந்து டிக்டாக்ல வந்து உடனுடன் அந்த அப்டேட்டுகள் வருது. ஆனால் யூடியூப்பில் வந்து கொஞ்சம் பிந்தித்தான் வருகிறது. என்ன காரணம்னா வந்து அவையில் போகிற இடங்கள் அதில் நின்று எடிட் பண்ணணும், அதோட அதை அப்லோட் பண்ணுறதுக்கு நெட்வொர்க் கிடைக்கணும். இப்போ நாங்கள் வந்து நேரம் கூட அதை எடிட் பண்ணினா பிறகு அப்லோட் பண்ணுறதுக்கு நெட்வொர்க் இல்லாத பட்சத்தில் அதை வந்து டவுனுக்குள்ளே எல்லாம் போய் அப்லோட் பண்ணின சந்தர்ப்பங்களும் இருக்குது. அப்படி கணக்க பிரச்சனைகள், எக்கச்சக்க பிரச்சனைகள் இருக்குது. என்ன சரி, இந்த முப்பத்தி மூன்றாவது நாளில் வந்து என்ன உணர்றீங்க?
ம் என்ன தோணுறோம்னு சொன்னால், இது வரைக்கும் நாங்கள் வந்த நோக்கம் எல்லாமே நிறைவேறி கொண்டிருக்குது.
ம்
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத வெற்றிகரமாக போய் கொண்டிருக்கு.
ம் ம்
என்ன சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை தாண்டி வெற்றிகரமாக போய் கொண்டிருக்கு.
சரி, நீங்கள் என்ன நோக்கத்துக்காக இந்த நடைப்பயணத்தை தொடங்கினீங்க?
அதாவது இப்போ ஆரம்பத்தில் என்ன, இப்போ நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், ஆதாம் ஏவாள், சிவன் பார்வதியார். அதாவது சிவன் பார்வதி உலகத்தின் முதலாவது மனிதர், கடவுளை நாங்கள் கும்பிடுறவர்கள், உலகத்தின் முதலாவது மனிதர்கள் ஆதாம் ஏவாள்.
ம் ம்
நாங்கள் நினச்சி கொண்டிருக்கோம் சிவன் பார்வதியார் என்ன அப்படி நினச்சி கொண்டு கேட்கல.
ம் ம்
ஆனால் அவையில் என்ன மதம்ன்றது இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது. விளங்குதோ?
ம்
நாங்கள் இந்த மதத்தில், அதாவது சிவன் பார்வதியை நாங்கள் இந்து என்று சொல்கிறோம், ஆதாம் ஏவாள் அப்படி ஒவ்வொரு மதம் மதம் சொல்கிறோம் தானே.
ம்
ஆனால் ஆரம்பத்தில் இருந்த மனிதர்கள் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு மதத்திலையும் இருந்திருக்க வேண்டாம்.
ம்
அந்த மனிதர்களிலிருந்து உருவாகின நாங்கள், அதாவது வேலைகள் அது சூழ்நிலைகள் காரணமாக நாங்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு ஒவ்வொரு மதத்துக்கு போயிட்டோம்.
ம் ம்
மதம் மட்டும் இல்லை, இல்லை இந்த மதத்திலே கணக்கு வந்துடுது, மதத்துக்குள்ளே சாதி அதுன்னு சொல்லி கணக்கு ஏகப்பட்டு வந்துடுது.
ம் கனகா ம்
அப்போ அப்படி நாங்கள் மத ரீதியாக பிரிஞ்சிருக்கைகள் இந்த இலங்கை என்ற நாட்டில், அதாவது நான் இப்போ கரையோரமாக போனால் இருபத்தஞ்சி மாவட்டத்தில் என்ன இருக்குன்னா தெரியாது.
ம்
இப்போ இருபத்தஞ்சி மாவட்டம் நடந்தால் தான் இருபத்தஞ்சி மாவட்டத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கும், அங்கே என்னென்ன அது கலாச்சாரம் இருக்குது எல்லாமே நான் காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம்
அப்படி முப்பத்தி மூணு நாள் நான் பெற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இந்த இலங்கை என்ற திருநாட்டில் நாங்கள் இன்னும் நாங்கள் மதத்தால் வேற்றுமையாக இருந்தாலும் நீங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, நாங்கள் நல்ல ஒரு ஒற்றுமையான மனிதர்கள்.
ம் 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 நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சைக்கிளில் வந்து இலங்கை இலங்கையை சுற்றி ஒரு பதினேழாவது மாவட்டத்துக்கு போயிட்டு வந்தவர்.
அதை இந்த வீடியோவிலே காணக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். எல்லா இடத்துலையும் நல்ல ஒரு அன்பு, நல்ல ஒரு பாசம் அது எல்லாமே எங்களுக்கு கிடைச்சிருக்குது.
மிச்ச மாவட்டங்கள் போயிடலாம் இல்லை, நுவரேலியா அங்கால பிரேக்குகள் எல்லாம் கஷ்டம். ஆனால் அதையும் இதோட முடிக்கணுமெண்டு இந்த முறை நடைப்பயணமாக போயிருக்கிறார். என்ன உண்மையிலேயே அந்த நேரமே யோசிச்சேன், ஆட்ரா ஒன்று இந்த நேரம் சைக்கிளில் போகிறான்னு ஒரு பேக்கை கட்டி கொண்டு வெளிக்கிட்ட ஆள் தான்.
ம்
என்னன்னு சொல்றது, ஒரு ஆள் செய்ய முடியாதது தான் செய்யணும்ன்ற ஒரு எண்ணத்துல வந்து ஒரு விருக்கான செயற்பாடுகள் செய்வார்.
தனியாக போனான். அப்போ அப்பே அப்பே அப்பேக்கு அந்த எனக்கு அந்த பாதையில் என்ன இருக்குது, அந்த பாதையில் என்ன தடங்கள் வரும், அதில் இன்னும் ஒன்றும் தெரியாது.
விருக்கனான வேலையில செய்வான்.
ஒன்றும் தெரியா அண்டு
எடுத்து சைக்கிளில் பின்னால் பேக்கை கட்டி கொண்டு வலிக்கிட்டதுதான்.
இதான் முடிவு, இதான் நடக்கிற, இதான் கொள்றோம்.
ம்
சரி, நீங்கள் இந்த முப்பத்தி நாலுல என்ன கையில பிடிங்க, என்ன நினைக்கிறீங்க? இதை கையில வச்சிருங்க.
சொல்றது சொல்றது நான் சொல்றது நான் சொன்னா தெரியும் தானே, நீ சொல்ல.
ஓ வேறு
டிஏ சொல்லு, டிஏ சொல்லு,
என்னத்தை நான் சொல்கிறது?
என்ன நினைக்கிற?
முதல் நாள் நடந்த நான்
ஆ
ஓ
அந்த
ஆ முதல் நாள் வந்து நான் அங்கே இருந்து வந்தோம் சொல்லு.
அந்த எனக்கு ஒரு நாள் நான் நடந்ததே இல்லை.
ம்
சும்மா கொஞ்சம் தூரம் ஒரு கிலோமீட்டர் நடக்கல. அந்த என்ன ஒரு எத்தனை கிலோமீட்டர், முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நடந்த நான் அனுபவம் இல்லை.
முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்
ம்
அப்போ முதல் நாள் ஒரு பஸ் ஸ்டாண்டில் போய் இருந்துட்டும்
ம்
பஸ் ஸ்டாண்டில் ஒரு கடை உண்டு.
கால் நோவுதண்டு
ம்
இரவு நேரம் நல்ல மூன்று மணி நாலு மணி இருக்கும் காலமை காலமை ஆ காலமை.
ம்
அப்போ இருந்தவுடனே கால் இருந்தால் கொழுவுற நிலைமை.
இருந்தால் கொழுவும்.
ஆ இழுக்கும்.
நான் என்ன தினம் மேசை ஒன்று இருந்தது, டப்பன்னு இருந்தா டப்பன்னு படுத்து விட்டேன்.
ம்
படுத்துட்டு சும்மா கண்ணை மூடினேன், நித்திரை வந்துவிட்டு நித்திரை வந்துட்டேன்.
ம் ஆ
இவர் வீடியோ எடிட் பண்ணி கொண்டு வந்தார். மற்ற எங்களோட ஒரு அண்ணா வந்தார், அவர் நித்திரை வந்துட்டார்.
ம்
ஒலும்பி காலை வைப்புன்னு வச்சா இழுக்கும் சும்மா அப்படி தான், சும்மா காலே வைக்கல அது.
இழுக்கும்.
அப்போ நான் நின்னேன், நான் பஸ்ஸில் பறந்துன்னு போயிட்டேன் கால் நோய் வந்து.
ம் ம் ம்
அப்புறம் அடுத்த நாள் அங்கேருந்து நடந்து போனேன், நடந்துலே வந்தேன்.
ம்
நடந்து தான் வந்தேன்.
அப்புறம் அங்கால ஒரு எத்தனை கிலோமீட்டர்
அதில் இங்கே வவுனியா மட்டும் ரெண்டு தடவை
வவுனியா மட்டும் பஸ்ஸில்
ம் ம்
பஸ்ஸில் இருக்கிறேன்.
ஏறினான். பிறகு தொடர்ச்சியாக நடக்குது, நடக்க நடக்க எல்லாம் இப்போ படிஞ்சு வந்துட்டு.
ம் படிஞ்சிடும். அது ஒல்லியான ஆக்கள் வடிவா நடக்கக்கூடிய வேறு இருக்கு வேண்ட. அதோட இவன் துள்ளி துள்ளி பாய்வான் என்ன. அப்போ வீட்டில் என்ன சொன்ன உனக்கு?
வீட்டில் என்ன சொன்னவ, நடக்க தான் சொன்னவ.
வீட்டில் என்ன சொன்ன? இப்போ நடக்க வலிக்கிட்டா பிறகு லவ் செட் ஆயிட்டு.
சரி
நீ இதே நீ நெஞ்ச நீ இப்படி திருப்பி காட்டினி தானே இந்த வீடியோவை, அதனால கேமரா இது தெரிஞ்சது
என்ன தெரிஞ்சது
ஒரே ஆளுக்கு கோல் வந்து இருக்கு, அதான் அப்படி கேட்டுறான்.
அந்த ஃபோன் ஃபோன்
அது கோலன் டிக்டாக்ல இது போட்டா இப்போ Tamil bros ஃபேன்ஸ் எல்லாம் அடிச்சு விட்டு.
அடிச்சு விட்டுருக்கிறோம். டிக்டாக்ல நம்பர் போட்டால் Tamil bros பேட்சில் அடிச்சு விட்டுருக்கிறோம், காய்ச்சி கொண்டிருக்கான் அப்படியா?
ஆ சரி,
சரி, இங்கே இவருக்கு பேர். இவர் வந்து முதல் நாள் வரையில, முதல் நாள் நாங்கள் வழி அனுப்புகிற வந்தாங்க. ஆனால் இவர் வரையில. ஆனால் அடுத்தடுத்த நாளுகளில் இங்கால இருக்கிற இந்த இங்கால இருக்கிற ரெண்டு வேங்கைகள் வந்து குதித்து விட்டன.
மாங்குளத்தில் அடுத்த நாள் வந்துட்டான்.
சரியா? நானே எதிர்பார்க்கல இவன் போவான்ட்டு.
ம்
இவன் அடுத்த நாள் அங்கே நிற்கிறான். சரி, இவன்கிட்ட வரும். இத்தனை நாள் பயணத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் வந்து முதல் நாள் Tamil ப்ரோஸோட வரையில பத்தாம் தேதி எனக்கு கொஞ்சம் வேலை பழுக்கள், அப்போ வேலையால் நான் வரையில.
ம்
ரெண் ரெண்டாவது நாள் Tamil bros மாங்குளம் போய்க்க நான் வந்துட்டேன்.
ம்
மாங்குளத்துலேருந்து Tamil ப்ரோஸோட தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறேன்.
தொடர்ச்சியாக நடந்து கொண்டீங்க, விடாம டஃப் கொடுத்தோண்டு.
வீட் அவருக்கே போட்டி போட்டியாக நடந்து கொண்டிருப்போம்.
ம் நீங்கள் இங்கே வாங்க.
முக்கியமான கதாபாத்திரம்.
ஏன் இந்த கண்ணாடி போட்டுருக்கீங்க? கண் தெரியாத? அது தாங்க, இதாங்க. அது என்ன கண்ணாடி?
அது என்ன எங்களுக்கு பெருசாக தரப்புறேன்.
இந்தாங்க, நீங்க சொல்லுங்க என்ன நினைக்கிறீங்க?
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஓ, நாங்க இப்ப பேச எடுத்துக்கொண்ட விடயம்
நாங்கள் இப்போ முப்பத்தி மூன்று
மேசியோ,
என்ன இது மண்டை?
இது வடிவு
அது போற போற இடங்கள்ல இப்படியான செயற்பாடுகள் நடக்கும்.
இது கொரியன் மாடல்.
ஒரு சலூன்
ஆமா, இவன் இத்தனை டை ஏற்றிட்டான்னு இருக்கா வந்ததுக்கு
அதான்
நீ நடந்த விடு எத்தனை தலைமைக்கு டை அடிச்சு போட்ட.
இதோட ரெண்டாம் தரம்
மூன்றாம் தரம்
மூண்டா ஏய் மூன்றாம் தரம் விடாதங்களுக்கு அவன் ரயில வேற
கருப்பு கலர் டை இல்லை, அது
ஒரு அதுக்கு முதல்ல ஒரு கலர் ஏத்தினி, அதை மறைக்க திருப்பி கருப்பு ஏத்தினி, திருப்பி அந்த கருப்பு மறைக்க இந்த கலர் ஏத்தினி,
வேற. இதை நீ மறைக்கிறது திரும்பி நீலம் ஏற்றுவேன்.
நீங்களே ஏத்து, நீ ஏத்து. சரி, அது இந்த விஷயத்தை சொல்லு. இந்த நான் இந்த நேரத்துல என்ன நினைக்கிறீங்க?
என்ன சொல்றது, இந்த நேரத்தில் வீடியோ எடுக்கிறதுண்டா எல்லாம் மிருத்தி போடு பிஸ்கெட்டு அரிஞ்சு தண்ணியல் அறிவியல் பொண்ணும் தாரியல் இல்லை.
அழாத சொல்லுங்க, அழாதீங்க சொல்லுங்க. ஒன்றும் தாரியல் இல்லை.
அதான் நான் ஜோதிச்சு நிற்கிறேன்.
வா பாம்பு எடுத்துக்கோங்க.
இருத்தி போட்டு பிஸ்கெட் கட்டுறது தண்ணிங்க.
இவன் வந்து இப்படி நகைச்சுவையாக கேட்க இப்போ எல்லாரும் கணக்கு பேருக்கு விருப்பமாக இருக்கும். இப்போ அந்த நேரங்களில் வந்து நகை என்ன நகைச்சுவையாக இருக்கணும்னு நாங்களும் பதைப்போம். பதை கேட்க அது இன்னுமே ஒரு கலகலப்பாக போகும் அந்த காணொலி.
நகைச்சுவையாக
அப்படி சில பேர் வந்து எதிர்மறையாக யோசிப்பீங்க, என்னடா அவனை மட்டும் தாக்குறோம் அப்படின்னு இல்லை. அவன் அவனில் எல்லாருமே வந்து அன்பு வச்சுக்கிறோம், இருந்தாலும் அது இன்னும் ந நகைச்சுவையாக போகிறோம்னு தான் தாக்குறோம். என்ன
தாக்கணும்
எப்படி எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவான் நெஞ்சு வச்சிருப்பேன்.
என்னடா எவ்வளோ அடித்தாலும் தாக்கக்கூடிய ஒரு நபர். என்ன மு முடிப்பியோ நடந்து முடிப்பியோ?
எதையும் தாங்கும் இதையா பார்ப்போம்.
இல்ல இல்ல இன்னும் கேள்வி இருக்கணும்.
ம் வாங்க வாங்க.
இப்ப நீ வந்ததுக்கு நீ நடந்தது கூடவா இல்லாட்டி பஸ்ல ஏறின கூடவா இல்லாட்டி மோட்டர் சைக்கிள் ஏறின கூடவா?
ம் நடந்ததுதான்.
எந்த தூரம் நடந்தது கூட ஒத்துக்கொள்றேன், நானும் ஒத்துக்கொள்றேன்.
ம் நடந்துக்கிறான் எழுது.
நடந்தது.
ஆனா பஸ்ஸில் இருந்தோட மோடிச்சில் இருந்தது கூட
ஓ மோட்டர் சைக்கிள் இப்போ ஏழு நாளா மோட்டர் சைக்கிள்
மோட்டர் சைக்கிள் ஏறினது ரெண்டு, அதாவது இங்க எங்க இருந்து
அது புது சா புது சாதனை ஒன்று படைக்கிறது பஸ்.
ரத்தினபுரி
சரி, இப்போ எனக்கு இவன் சொன்ன விஷயம் வந்து எதில் எனக்கு பிரச்சனையான ஒரு திருப்பு முனையண்டா சிவனொளி பாதம் மேலே ஏறி இறங்கினதான் பெரிய ஒரு திருப்பு முனை. அதுக்கு பிறகு தனக்கு இயலாம இருக்கின்ற ஒரு காரணம் வந்து சொல்லு.
அதான். அதுக்கு முன்னே நீ ஏறல, அதுக்கு முதல் ஏறல.
ம் எங்க சிவன் வாதம்ல சின்ன வயசுல இருந்தது.
நீ நீ ஒரு காம முறையில் அதுக்கு
ம் சரி
அது ஏறின வராதிலே இறங்கினாங்க.
இல்ல சி
சின்ன வயசுல இப்ப ஏறினியல்ல, அப்புறம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு. அப்ப ஏறின வாதாதான் இறங்கினாங்க. நாங்க இறங்கின வாதம் வேற, இந்த முறை இறங்கின வாதம் வேற.
சரி சரி ஓகே, அதை விடுவோம்.
அதுவும் என்ன பயந்து பயந்து ஓடி வந்தோம்.
சரி, இந்த பயணத்துல வந்து இத்தனை நாள்ல வந்து உங்களுக்கு நகைச்சுவை நான் ஒரு விஷயம் வேண்டா என்னது சொல்லுவீங்க?
எப்படின்னா
கபிலா
நகைச்சு வெட்டுக்காயம்
நகைச்சுவையா நடந்த விஷயம் இதை நினைச்சு நினைச்சு நான் சிரிச்சேன் நான்.
ஆ அது இது என்ன தம்புள்ள தம்புள்ள இல்லை என்ன
ரைட், நான் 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 ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஞாபகம் வச்சுக்கிறேன், அதையும் நீங்க சொல்றீங்களா?
தம்புரோ தம்புரோ
அதைத்தான் எது அந்த
தம்புரோ
மலைக்கு ஏத்திட்டு இந்தா காதலிக்கிட்டே இருந்து அழைப்பு வருது.
சரி அது
பாவம் தானே.
ஏ தம்புரோ Tamil ப்ரோ.
போட்டு அப்ப காட்டு
ஆ நீங்க சொல்லுங்க, எனக்கு என்னன்னு தெரியல.
சரி, ஆ அதான் அந்த மாத்தளைக்கு மலைக்கு ஏத்திட்டு, மாத்தளைக்கு மலைக்கு ஏத்திடுறது, அதோ
மாத்தல மாத்தல அதுதான் நானும் சொன்னேன். மலைக்கு ஏறின அதுதான் மாத்தல
மாத்தல.
மாத்தளைக்கு ம
ஓ அதுதான் அதுதான்.
அதுதான்.
உங்களோட நண்பன் ஒருத்தன் இலங்கையை சுத்த போறேன்னு வலிக்கிடுவான், அவன நம்பரை பிளாக் பண்ணுங்கோ.
அவருக்கா திருப்பி கேளுங்க அண்ணா, அவருக்கா திருப்பி கேளுங்க.
அதான்
கேளுங்க, சொல்லு சொல்லு சொல்லுங்க.
அது அந்த சுச்சுவேஷன்ல தான் கேட்கல.
அந்த வசனம்
அந்த அதான்
திருப்ப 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 ஒருக்கா சொல்லுங்க, அதை நாங்களும் போட்டு காட்டுவோம், நீங்களும் சொல்லுங்க.
திரு
நீங்க அப்படியே போட்டுக்காங்க. ஆனா அந்த நிலையில
இல்ல நீங்க சொல்லுங்க, அதே இதுல வரணும்.
இல்ல அண்ணா அந்த வீடியோ டிக்டாக்ல எடுத்து போட்டு விடுங்க. அதை
திருப்ப அந்த நிலைமை வரணும், திருப்ப ஆளை நடத்திட்டு
அப்படி செய்யுங்க.
அந்த டிக்டாக் டிக்டாக்ல வீடியோ எடுத்து நானூறு கையோட எடுத்து போட்டு விடுங்க.
ஏத்தி விடுவோம்.
அது அந்த நேரத்துல அது கதைச்சது
அந்த நேரத்துல வரும். அப்ப திருப்ப ஒருக்கா அந்த நேரம் வரணும், திருப்ப அதை பார்க்கணும்.
கண்டிப்பா.
சரி, அடுத்தது வந்து
மன்னார்ல
கண்டிப்பா மன்னார்ல
மன்னார்ல என்ன, மன்னார்ல பெரிய ஒரு திட்டம் இருக்கு, அதுக்கு இடையில வந்துடும். சரி, அடுத்தது வந்து உங்களோட பயணத்திலேயே வந்து நீங்கள் அதிகமா கோவப்பட்ட இடம் எது?
எல்லா இடத்தையும்
கோவப்பட்ட இடமோ?
அதுதான்
கோவப்பட்ட இடம்ன்றதுன்னா கோவம்ன்றது எனக்கு வந்தாலும் பெருசாக காட்ட மாட்டேன் வீட்டில்,
சிவனொளி பாதம்
உண இப்ப எல்லாரும் பொதுவா ம்
பெருசாக காட்ட மாட்டேன்.
பெருசா வந்தது
தக்காளி தாங்க கவனம்.
பெரிசா நாங்க எல்லாருமே கோவப்பட்ட சிவனொளி பாதம் ரங்கிக்க
ரங்கேங்க
அது இரவு
கை கால இல்லாத பே மட்டும் பேரும் சண்டை பிடிக்க.
வாய் மட்டும் வேலு.
இப்போ பாம்புகள் வந்து கடிச்சு பிடிச்சோம் யோசிச்சு வேறு
ஒரு பாம்பு
அது கலர் கலர் பாம்பு
எத்தனை பாம்பு காலை குழக்கு வாங்கியிருக்கு
அட்டை
அண்ணன்,
ஆ
எத்தனை அட்டை நின்ற காலம்
வெள்ளை கலர், வெள்ளை கருப்பு, சிவப்பு கருப்பு, தனி சிவப்பு
ஆட்டு அதுக்குள்ள ஆட்டையால்.
சரி, அப்ப அது ஒரு பெரிய
ம்
அந்த அந்த கலர் பாம்பு பார்த்தனா வெள்ளை கருப்பு மற்றது சிவப்பு வெள்ளை.
ஆ சரி, கொஞ்சம் பிடிச்சி கொண்டு வந்து
ஓ உண்மையா
தனிச்சிவப்பு பார்த்தோம் நாங்கள்.
பிடிச்சு கொண்டு
தனிச்சிவப்பு பார்த்தேன்.
பிடிச்சி கொண்டு வந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு விட்டுருக்கலாம்.
அந்த அந்த மேலே இறங்க பச்சை பாம்பு பார்த்தோம் நாங்கள், அந்த மாத்தளை மேலே.
ம் சரி, இப்போ மறக்க முடியாத நிகழ்வுண்டா அப்போ சிவனொளி பாதமலை தான் சொல்லலாம்.
ம்
சரி, இருக்கிறதுலே உங்களை வெறுக்க வச்ச நிகழ்வுண்டா என்னது சொல்லுவீங்க?
சொல்லுவா மேலே இறக்கம்.
அது
அது சிவனொளி பாதம் இறக்க.
சிவனொளி பாதம் இறக்கம்.
சரி, ஒரு கசப்பான நிகழ்வுண்டா என்னது சொல்லுவீங்க?
அந்த அவங்க அந்த சண்டைக்கு வந்தது
சண்டைக்கு வந்தது, சண்டைக்கு வந்த விஷயம் என்னன்னு சொல்லுங்க. சண்டைக்கு வந்தேன்னு சொல்லக்கூடாது.
அது வந்து
அது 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 அப்படி தனி வீடியோ ஒன்று வரும் தானே.
தனி வீடியோ உண்டு, அது பிறகுதான் பெறும். ஆனால் வந்து ஒரு இடத்துல போய் வந்து அவையில் வந்து அதி அதிகமான மது போதையில் வந்து இவையில தாக்குறதுக்கு வெளிக்கிட்டு இருக்கிறோம்.
மனக்கசப்பான விஷயம்.
முக்கியமாக இந்த பயணம் உருவாக்கினதை வந்து எல்லாரிடமும் ஒரு சமத்துவம், இனம், மதம், மொழிகளை கடந்து மனிதர்கள் எல்லாமே சமம் என்ற ரீதியில தான் வந்து இந்த பயணம் வந்து போய்கொண்டிருக்கும். இதில் கடைசி மட்டும் வர போகிறது யார்?
கடைசி மட்டும் பண்ணு
கடைசி மட்டும் நின்று முடிக்க போகிறது யாருன்னு நினைக்கிறீங்க?
நாலு விரட்டு அது அவன் பஸ்ஸில் ஏறி என்றாலும் அவன் முடிப்பான் முடிப்பா தானே.
ம்
இனி ஏறு ஏற மாட்டேன் அதை சொல்லு, போய் உண்மை சொல்லணும்.
இனி நடக்கத்தானே வேணும்.
இல்லை இனி உனக்கு ஏற்றுறது காலையில் என்ன என்ன பிளான்?
அதான நடப்போம்.
இப்போ நாங்கள் இவ்வளோ கொஞ்ச நாள் நின்னாங்க.
மற்றது பாரமும் குறைச்சாச்சு, பேக் பாரம் முழு
ம்
பேக்குகள் நட காலுகள் கைகள் ஒரு பிரச்சனை இல்லை.
அவ கை காலையும் குறைச்சி விடுவோம் வெட்டிக்கிட்டு.
கை கால் பேக்குகள் எனக்கு இப்போ பிரச்சனை இல்லை.
ம்
அப்போ வெட்டு வெட்டு வெட்டு
லவ் ஃபெயிலியரா?
வெட்டு வெட்டு தான் பிரச்சனை.
வெட்டு வெட்டு தான் பிரச்சனை. ஆளுக்கு ஒரு வெட்டு ஒன்று விழுந்துட்டு அப்படி என்ன ஒன்று நினைக்க ஒன்றும் இல்லை.
ஒன்றுல ரெண்டு
இப்போ தசையல் தேய தேய அந்த வெட்டுகள் உராய்வு ஏற்பட்டு தசையல் பிஞ்சு வெட்டு ஏற்படும், அதுதான் சொல்றார்.
உராய்வு
அவன் நடப்பான், அவன் அவன் நடப்பான், நல்லா நம்பிக்கை இருக்குது.
காட்டு அண்ணோட காட்ட சொல்ல பார்க்க.
சரி, இப்போ காட்டுங்க பாபு, ஒருக்க காட்டுங்க பாபு.
வீடியோ எங்க போய் கொண்டு காட்டுறாரு.
காட்டுறவன்
காட்டே இல்லாத இடத்துல வெட்டுப்பட்டுட்டா ஐயோ. சரி, நான் போய் கெண்ட பண்ணி தரேன் பிள்ளைக்கு என்ன. சரி, இப்போ வந்து இந்த டிக்டாக் காணொலியில நீங்கள் ஆடி பாடி மகிழ்ச்சியா இருந்தானே போடுறீங்க.
ஆ
அப்போ வந்து நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்கன்னா நினைப்பீங்க. நீங்க அப்படி சந்தோஷமா இருக்கிறீங்க?
சந்தோஷமா தான் இருக்கோம் நாங்க.
ஓ சந்தோஷமா தான் இருக்கிறோம் நாங்க.
எப்படி இருக்கோம்?
எப்படி இருக்கோம்? சந்தோஷமா
சந்தோஷமா இருக்கோம்.
ஆனா நான் வந்து நான் செத்து போயிட்டேன். இவர்கள் பாட்டுக்கு இழுத்து கொண்டு போறாங்க.
இவங்கட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியல.
நான் ஒரு கொஞ்ச நாளைக்கு நின்ற நாள் என்னால ஏழவே இல்லை, அது ஒரு முடியாத.
திருப்பி வருவீங்களா?
ஆ யோசிப்போம், அதை பற்றி பிறகு யோசிப்போம்.
வருவார் திருப்பி அவர்.
வேண்டாம்,
நீங்க வரையில நடந்து நான் யாழ்ப்பாணம் வருவோம்.
இப்ப நான் வரமாட்டேன்னு சொன்னா என்ன விட மாட்டாங்க. நான் போயிட்டு அங்க போயிட்டு உங்களுக்கு ஒரு அழைப்பு தாரேன் அப்படி சொல்லி விடுவோம். சரியா? உண்மையிலேயே சரியான ஒரு பயங்கர கஷ்டம். இவ்வளோ நாளும் நான் அனுபவம் பெறதுக்காண்டியும் அதோட ஒரு உடல் ஆரோக்கியத்துக்காண்டியும் வந்து நல்லா இருக்கு. இவங்கள் வந்து
ஆனால் வந்து எப்படியும் ஒரு மூன்று நாலு கிலோ ஆள் இறக்கி இருக்கு என்ன?
ஆ ரக்கிடுவேன்.
ஓ இறக்கி.
ரகிருப்பண்ணா போய் பார்த்துட்டு நடத்து சொல்றேன்.
ஓமண்ண
சரியா?
லைவ்ல நடந்து போடுங்க.
ம். மற்றது வந்து இந்த செலவுகளை வந்து என்னென்ன நீங்கள் வந்து கையாளுறீங்க? இப்போ நடக்க வந்து செலவுகள் இல்லாமல் இல்லை, மூன்று நேரம் சாப்பாடு, நாலு பேருக்கும் தங்குற இடங்கள், எனக்கு எல்லாமே இருக்கும். அதுகளை வந்து என்னென்ன சமாளித்து கொண்டு வாரீங்க?
அதான் இப்போ கிட்டத்தட்ட போனால் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் முடிக்க சான்ஸ் இருக்குது.
ம்.
ரூமை பொறுத்து பதினாயிரம் முடியும்.
இல்லை, ஒரு நாளைக்கு பதினையாயிரத்துக்கு மேலே தான் முடியும். இப்போ நாங்கள் தங்கியிருக்கிற ரூமேல இன்றைக்கு நாலாயிரம் ரூபாய், அப்படி இன்றைக்கு ரெண்டு ரூம் எடுத்துருக்கு, மற்ற சாப்பாடு இன்றைக்கு போவோம்.
ம்.
ஒரு நாளைக்கு பதினையாயிரம் செலவாகுதுன்னு வைப்போம். என்னென்ன சமாளிக்கிறீங்க? எங்கேருந்து உங்களுக்கு காசு வருது?
யூடியூப்ல இருந்து வேற ஏதோ ஒரு பக்கம், மற்றது எனக்கு ஒரு கனடால இருந்து ஒரு ஸ்பான்சர் அக்ஷயா ஜுவல்லர்ஸ்ன்னு சொல்லி அவங்க பண்ணுறாங்க.
ம் ம் ம்
அப்போ அது அரைவாசி போனாலும் இங்கே இந்த காசு அரைவாசி அப்படி சமாளிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் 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 கை காசை போட்டு தான் பயணமும் போகுது.
பார்த்துக்குது. ம். ஆரம்பத்தில் பயன் மூணு நாள் ஃபுல் கை காசு தான்.
ம். சில வேளை வந்து செலவுகள் குறையும், சில வேளை செலவுகள் கூடும். படியங்கள் வந்து என்னதான் முகமலர்ச்சியோடு இருந்தாலும் சரியான ஒரு டயர்டாக இருக்கணும். இன்றைக்கு இந்த இடத்துல இருந்து வீடியோக்களும் எடிட் பண்ண வேண்டியிருக்கு,
ஆனால் எடிட் பண்ணுறோம் எடிட் பண்ணுறோம் முடியுது இல்லை, ஒரு வீடியோவும் முடியுது இல்லை.
முடியுதே இல்லை. அதுதான் வீடியோ, ஏன்னா நேரம் கிடைக்குதே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம்.
இப்போ என்ன அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ரெண்டு பேர் மூ அப்படி எடிட் பண்ணுறத ஒன்று வண்ட ஃபோனில் ஏற்றி விட போகிறேன், மற்றது அவன்ட ஃபோனில் ஏற்றி விட போகிறேன்.
ம் ம்
அவன் என்ன இதாக இருந்தாலும் நீ வடிவாக எடிட் பண்ணு, உனக்கு நல்ல டைம் தரும், வடிவாக எடிட் பண்ணு.
ம்
அப்படி எடிட் பண்ண ஒரு இன்றைக்கு ஒரு நாலு வீடியோ முடிக்கிற பிள்ளைலாம் இருக்கும்.
ம்
வேண்டாங்க நண்பர்கள் இந்த ஃபோனுக்கு அனுப்பி விட போகிறேன். எந்த ஃபோனை நேரடியாக கொடுக்காம ஃபோனுக்கு நீ ஓகே தானே எடிட் பண்ண, ஆ நீ ஓகே தானே,
ம் ம்
ஓ நானும் ஓகே.
என்ன
என்ன போன் சப்போர்ட்
படத்தை நிறுத்த உள்ள
அது சப்போர்ட் ஸ்லோவாக இருந்தாலும் அதை சப்போர்ட் பண்ணுற மாதிரி செய்யலாமா?
பண்ணா தான் ஆ அப்படி செஞ்சா
சரி, போகிற இடங்கள்ல வந்து உங்களுக்கு வரவேற்பு என்ன மாதிரி இருக்கு?
அது தெரியுதானே வந்து நீங்கள் எப்படி இருக்குது.
அது வீடியோவிலே தெரியுது. அதோட உங்களோட கேட்கணும் பண்ணுறக்காண்டி கேட்டா சரி, இது வரைக்கும் வந்து இத்தனை மாவட்டங்கள் முடிச்சிட்டீங்க?
நாங்கள் பதினோராவது மாவட்டத்தில் நிற்கிறோம்.
பதினோராவது மாவட்டத்தில் நிற்கிறீங்க. ஆ, எனவே வந்து பதினாலு மாவட்டங்கள் இருக்கு. சரி, எத்தனை நாள்ல முடிப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்கு?
அண்ணன் எங்களுக்கு முடிக்கிறோம்டா பதினாலு மாவட்டம் எங்களை முப்பது நாள்லேயே முடிக்க முடியும்.
ம்.
ஆனால் முப்பது நாள் நாங்கள் முடிக்க மாட்டோம். எவ்வளோத்துக்கு பிந்தி முடிப்போமோ அவ்வளோ அதுதான் பிந்தி முடிப்போம்.
பின்ன
முப்பது நாள் அறுபது நாள் ஆகும்.
ஏன்னா வந்து அங்கே இருக்கிற மக்களையும் சந்திக்க வேணும், அதுக்காக நேரங்களையும் ஒதுக்க வேண்டும் என்ற காரணத்தினால வந்து போய்கொண்டிருக்கு.
ம் அதான் அதான்
இந்த நாலு பேரும் வந்து ஒற்றுமையாக இந்த சாதனை பயணத்தை முடித்து ஊருக்கு வர வேண்டும். ஊர்லேயும் கணக்கு பேர் உங்களை வரவேற்கிறக்காண்டி காத்திருக்கணும். இதுக்கு பிறகு என்ன மாதிரி இருக்குதுன்றதை இந்த பயணம் முடிச்சுட்டு நாங்கள் ஒரு காணொலி ஒன்று போடுவோம். அப்பேக்க இவர் ஒரு படம் ஒன்று நடிப்பார், இவர் வந்து கல்யாணம் கட்டிடுவார், அவன் அவனுக்கு லவ் செட் ஆயிரும், இவர் பிக் பாஸுக்கு போயிடுவார்.
பிக் பாஸ் இவர் பிக் பாஸ் பிக் பாஸ் இல்ல வெறும் பாஸ்.
ஏன்னா போகிற இடங்கள்ல சொல்றான் பிக் பாஸ் டைஸுக்கு தவறு தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
இல்லை
சரி, அதுக்கப்புறம் பிக் பாஸ்ல இருந்து உங்களுக்கு அழைப்பு வந்தா போவீங்களா இல்லையா?
இது எங்க அது அது உங்க இது இந்த இது என்ன இப்ப
வந்தா தெரியலையா?
வந்தா போவார் தானே.
இப்போ ஹப்பட்ல இது வந்திருக்கு, எடிட் பண்ற மாதிரி.
இப்ப இப்ப எடிட் பண்ணி போடுறாங்க.
ஆ
இப்போ பிக் பாஸ்ல பிக் பாஸ்ல இருந்து அவங்கள மெசேஜ் வந்துருக்கு, வேற ஆள் போட்டது மெசேஜ் வந்துட்டு இருக்காம், தன்னை வர சொல்லியா அப்படி இல்லாம போய் கொண்டு இருக்குது.
ஆ ம் அப்படியெல்லாம் வெயிட் பண்ணி கொண்டு போற. சரி, தச்சு தவறி ஒரு அழைப்புன்னு வந்துட்டு படம் நடிக்கிறதுக்கு இல்லை பிக் பாஸ்க்கு போறதுக்கு போவீங்களா இல்லையா?
ம் பிக் பாஸ் இல்லை என்ன இல்லை.
இல்ல, நாங்க அறிஞ்ச நாங்க ஒரு ஒரு சின்ன ஒரு தகவல் உண்டு. உங்களுக்கு கமல் சார் போன் அடிச்சிருக்கிறார் ரெண்டு மூணு
ஓ கமல் சார் இல்லை, கமல் சார் பிக் பாஸ் விட்டு போட்டாரா?
சரி, சூர்யா சூர்யா அவனுக்கு எது தெரியல பாரு.
அதான் உனக்கு தெரியல, விஜய் சேதுபதி இல்ல, அடுத்த விஜய் விஜய் சேதுபதி
விஜய் சேதுபதி.
அவர் உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருக்கிறார், கோல் எடுத்துக்கிறார், நீங்க ஆன்சர் பண்ணலையே.
அது
அப்போ அப்போ கமல் சாரை படித்தார் போன சீசனா?
கமல் சார் போன சீசன் எடுத்தது சைக்கிளில் போயிட்டேன்.
ஆ
ஆனா உண்மையா மாறி விட்டார்.
உனக்கு தெரியல.
எனக்கும் தெரியாது.
சரி, ஒடியக்கிழக்கு உலகத்துல ஓடிக்கொண்டிருக்கிறபடியா வேற.
இந்த தேதி என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டாங்க.
ம் சரி, எல்லாரும் சேர்ந்து ஒரு
சொல்லு என்ன தேதி என்னக்கு?
இண்டே பதிமூன்று
பா
அது தியாதி கிழமை தெரியும்,
இந்த பதிமூன்று வியாழக்கிழமை, வியாழக்கிழமை
இன்றைக்கு பன்னெண்டாம் தேதி
அதுவும் போன பார்த்தா தெரியும்.
பன்னெண்டாம் தேதி
ஆ
நாலு கிழமை தெரியாம நடந்து கொண்டிருக்கிறாங்க. சரி, எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு ஒன்று பாடி விடுங்க. நீங்க பாடுறீங்க
ஆ
ஒரு ஜீவன்.
ஆடுறீங்க
இல்லை
அழைக்குது.
ஒரு ஜீவன் இல்ல, எல்லாரும் சேர்ந்து கோரஸா இப்ப நடந்து கொண்டு போய்க்க களைப்பு போக்குறக்காண்டி ஒரு பாட்டு ஒன்று படிப்பீங்களா?
அழைக்குது சொல்ற ஆனசீனு
என்ன பாட்டு என்ன பாட்டு?
எனக்கு தெரியும்.
இது எங்கே செல்லும் இந்த
மலைத்துளி செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார், எங்கே செல்லும் இந்த பாதை அங்கால பாட்டும் தானே
யாரு ஓ இந்த
தெரியா
தெரியாதோ
தெரியாதோ.
ஒரு ஒரு ஆள் பாட்டு லைன் வந்து தொடங்கினா வந்து அடுத்த ஆள் அடுத்த லைன்ல இருந்து இழுத்து கொண்டு போவோம். தெரியாட்டி அப்படியோ வர்ற வார்த்தையில இழுத்து கொண்டு போவோம்.
வர்ற வார்த்தையில வச்சு பாட்டு படிச்சு விடுவோம். என்ன
அவை ஆ
இவர் வில்லு பாட்டு வடிவா படிப்பார்.
ம் இல்லை வில்லு பாட்டு டைம் கொடுத்தா
படிங்க ஒரு வில்லு பாட்டு.
நேரம் இல்லை,
டைம் போடுமே.
ஆ ஓகே, சரி, இப்படியெல்லாம் வந்து பம்பலான நிகழ்வுகள்லாம் நடக்குது.
டைம் இல்லை, டைம் இல்லை.
சரி, இதோட முடிச்சுக்கொள்வோம். இன்றைக்கு வந்து வேண்டிய அனுபவத்தை பகிர்ந்திருக்கிறோம். முடிச்சிட்டு நாங்கள் இவையில வந்து வேற விதமா இதை விட முழுமையான ஒரு அனுபவத்தோடு சந்திப்போம். என்ன
அப்போ என்ன யாழ்ப்பாணத்துல கூட்டம்
யாழ்ப்பாணத்துல உங்களை வரவேற்கிறக்காண்டி கூட்டமே இருக்கு. இது ஒரு சாதனை பயணம். இதை முடிச்சிட்டு வெற்றியோட திரும்புங்க.
நாங்க இல்லாத யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு?
நாங்க.
நல்லா இருக்கு, சுத்தமா இருக்கு, அமைதியா இருக்கு. அது நீ இல்லாத தனிப்புலம் சூப்பரா இருக்கு. சரி, முடிப்போமா? சரி, எல்லாரும் சேர்ந்து நன்றி, வணக்கம்.
முடிப்போம் முடிப்போம். பாய்.
பாய்.